Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா உப்புமா கொழக்கட்டை பண்ண போகிறோம். பிடி கொழக்கட்டை, உப்புமா கொழக்கட்டைன்னு என்ன வேணாலும் சொல்லலாம். இப்போ நான் அதுக்கு ஒரு அடி கனமான பாத்திரத்தில் பண்ணுங்க. நான் அந்த குக்கரையும் எடுத்து வச்சுட்டேன், சுட வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நீங்கள் எது வேணாலும் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விடலாம், கடலை எண்ணெய் விடலாம், என்ன வேணாலும் விட்டுக்கலாம். நல்லா தாராளமாக இந்த அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஐம்பது மில்லி எழுபத்தஞ்சி மில்லி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு கடுகு போட்டுக்கிறோம். கடுகு வெடிக்கட்டும். இது வந்து இது வந்து அந்த காலத்து டிஷ்ஷு, ட்ரெடிஷ்னல் ரெசிபின்னு சொல்லலாம். கிராமங்கள்ல எல்லாம் எல்லாரும் பண்ணுவா. இந்த வயல் இருக்கிறவாள்லாம் வாரத்தில் நொய் அரிசி நொய் இருக்கும். நொய்யை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த மாதிரிலாம் பண்ணுவா. நொய் இருக்கிறவா நொய்யில் பண்ணலாம். நொய் இல்லை அப்படின்னாக்க நம்ம வந்து அரிசியை நல்லா களைஞ்சி உணர்த்திட்டு, பச்சரிசியை நல்லா களைஞ்சி உணர்த்திட்டு ஊற வைக்க வேண்டாம். களைஞ்சி உணர்த்திட்டு நல்லா வெயிலில் உணர்த்திட்டு மிஷினில் கொடுத்து நல்லா பாம்பே ரவை பதத்துக்கு நல்லா உடச்சி வச்சுட்டு நம்ம அதை வந்து அப்படியேவும் போட்டு கிளறி பண்ணலாம். பைண்டிங் ஏஜென்ட் மாரி இருக்கும். இல்லை எனக்கு வேண்டாம், ரொம்ப உதிரி உதிரியாக வேணும் அப்படிங்கிறவ அதை சலிச்சிட்டு மாவை தனியாக எடுத்துட்டு ரவையை தனியாக வச்சுட்டு அந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ கடுகு வெடிச்சு கொடுத்து இப்போ இதுக்கு வந்து நான் வந்து கடலை பருப்பு போடுறேன். அப்புறம் உடைச்ச உளுத்தம் பருப்பு போடுறேன். இது எல்லாமே நமக்கு தேவையான அளவுக்கு தான். நான் வந்து மிளகா வத்தல், மிளகா வத்தல் சும்மா இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி காம்பை ஆஞ்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன்னாக்க நீங்கள் இந்த சமையல் பண்ணும்போது டக்குன்னு உங்களுக்கு எடுத்து போட்டு செய்யறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ வந்து பருப்பு வந்து வறுபடணும். நம்ம வந்து உப்புமாக்கு வறுக்கும்போது ஆற்றுல கொஞ்சமாக பண்ணணும், ஒரு டம்ளர் அதுமாரி பண்ணணும் அப்படின்னாக்க நம்ம இதுலேயே நல்லா களைஞ்சி நனைச்சி வச்சுட்டு அதுலேயே கொஞ்சம் தேவையான ஒரு ஒரு டம்ளருக்கு நான் சொல்கிறேன், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சம் ஜீரகம் எல்லாத்தையும் அதோட ஒன்றா போட்டு மிக மிக்சியில் மினி ஜாரில் பொடி பண்ணிட்டு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இது வறுபட்டு கொடுத்து இப்போ நான் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதை ஆஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இதையும் போட்டுக்கிட்டேன் நான். இப்போ இது வந்து நல்லா வறுபட்டு கொடுத்து இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நான் இதில் வந்து தேவையான அளவுக்கு ஜலம் நான் வந்து சின்ன டம்ளரில் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு நொய் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். நான் நொய் இருந்துட்டு நொய்யை இந்த மாரி நான் பச்சரிசி நொய்யை நல்லா களைஞ்சி நல்லா அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கேன்.
இப்போ நீங்கள் இப்போ இது என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்க, இப்போ வறுபட்டுடுச்சு. நான் இதுக்கு தேவையான அளவுக்கு ஜலம் விடுறேன். நான் ஒன்றுக்கு ரெண்டரை பங்கு ஜலம் வச்சுட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் இப்போ அதுலேயே போடாததுனால நான் வந்து நொய் அரிசியில் பண்ணுறதுனால இந்த துவரம் பருப்பை நான் தனியாக நல்லா ஒரு கால் அழாக்கு அளவுக்கு நான் ரெண்டரை அழாக்கு போட்டுருக்கேன். என்னால் ஒரு கால் அழாக்கு அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு ஜீரக பொடி என்கிட்ட இருக்கிறதுனால நான் ஏற்கனவே வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால நான் தனியாக எடுத்துக்கல. இதுக்கு போடுறதா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு போடுங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போடுங்க. அதுக்கப்புறமா இது தண்ணி கொதிச்சு வரட்டும் பார்ப்போம். இப்போ நல்லா ஜலம் வந்து கொதிக்கிறது. நம்ம வந்து ரவையை வந்து உப்புமா ரவைக்கு உடைக்கிறதா இருந்தால் அதிலே நான் துவரம் பருப்பு, மிளகு, ஜீரகம்னு எல்லாத்தையும் போட்டுடுவோம். நான் இந்த நொய்யில் பண்ணுறதுனால நான் எதையும் உடைக்கல. அதனால தனியாக மிளகு ஜீரக பொடி என்கிட்ட இருக்கு, அதை போட போகிறேன். துவரம் பருப்பு தனியாக ஒரு கால் அழாக்கு துவரம் பருப்பு எடுத்து என்ன பவுடர் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி கோர்ஸாக. இப்போ என்னென்னா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை போட்டு விடலாம். நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாம், கல் உப்போ சால்ட்டோ எது போட்டுக்கிறீங்களோ அதை போட்டுன்னு விடலாம். நான் வந்து பெருங்காய ஜலம் விட போகிறேன். இதுக்கு பெருங்காய கட்டி போடலை நான், அதனால பெருங்காய ஜலம் விடுறேன். அப்புறம் தேங்காய் துருவல் போடுறேன். இது வந்து எவ்வளோ வேணாலும் போடலாம், நம்ம சௌரியம்தான், நம்ம இஷ்டம்தான். போட்டாச்சு. இப்போ இதுலேயே நம்ம வந்து இந்த உடச்ச துவரம் பருப்பு அதை போட்டிருக்கோம். ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா, நான் போடுறதுக்கு முன்னாடியே சொல்கிறேன், நம்ம மென்னியை பிடிக்கும். நம்ம பழைய அந்த மெத்தடில் வெறும் நொய் அரிசியை போட்டு உப்புமா பண்ணாலும் சரி, இல்லை ரவையை வறுத்துட்டு உப்புமா பண்ணாலும் சரி, இல்லை நம்ம ரவையை உடச்சி உப்புமா பண்ணாலும் சரி, எப்படி பண்ணாலும் மென்னியை பிடிக்கும். அதுக்காக மென்னியை பிடிக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அழாக்குக்கு கால் அழாக்கு உளுத்தம் பருப்பு தேவை. நான் வந்து அரை அழாக்கு உளுத்தம் பருப்பை ஊற வச்சு நல்லா அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நான் இதோட போட்டு இது பண்ணிக்கிறேன், கலந்துட்டேன், அரைச்சி வச்சதை. இது இப்போ நல்லா கொதிக்க விட்டு க கலரணும். இந்த மாரி பெருசில் வச்சுக்கோங்க, அது கலருங்க. இந்த மாரி இந்த மாரி பண்ணினேன்னா நமக்கு வந்து அது மென்னியை பிடிக்காது. இப்போ இது நல்லா கரைஞ்சி எடுத்து, நான் போட்ட உளுத்தம் பருப்பு கரைஞ்சி எடுத்து இப்போ நம்ம இந்த ரவையை இதில் போடுறோம். நொய் ரவை என்ன நொய் எல்லாம் ஒன்று தான்.
நம்ம உங்களுக்கு உடனே பண்ணி நம்ம சாப்பிட்ற டிஷ்ஷு கிடையாது. நீங்கள் இதை பண்ணி ஒரு ஒன் ஹவர் இதுக்கு ரெஸ்டிங் அவர் உப்புமா ரெடி ஆனதுக்கப்புறம் இதை நல்லா ஆற போடணும். ஒரு தாம்பாளத்தில் எடுத்து ஆற போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை நல்லா உருட்டணும். உருட்டியோ நீள வாக்குலையோ ஏதோ ஒரு வாக்குல உங்களுக்கு என்ன எப்படி பண்ணணும்னு தோணுதோ அதேமாரி இதை பண்ணி அது ஆறினதுக்கு அப்புறம் தான் உங்களால் உருண்டை பிடிக்க முடியும். அதே வேட்டில் வச்சு எடுக்கணும், ஆவியில் வச்சு எடுக்கணும், ஸ்டீம் குக் பண்ணணும். இட்லி தட்டுலையும் வைக்கலாம், இல்லை இட்லி பானையில் இன்னொரு ஒரு பா ஒரு அடுக்கு மாரி வச்சு அதில் கூட வச்சு எடுக்கலாம். இல்லை ஸ்டீம் குக் இருந்தது ஸ்டீமர் இருந்ததுன்னா அந்த மாரி அதுலேயும் வச்சு எடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த மாரி கலரிண்டே இருக்கணும். கலரிண்டே இருக்கணும்னாக்கா இந்த இது வந்து நல்லா கட்டியாக வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தேவையான அளவுக்கு மிளகு ஜீரகம் போடுறோம். இதில் போதும், இந்த அளவுக்கு போட்டால் போதும். இப்போ இந்தமாரி சாப்பிடும்போது நமக்கு ரிச் புரோட்டீனும் கிடைக்கும், மென்னியை பிடிக்காம இருக்கும், தொண்டையை அடைக்காம மென்னியை பிடிக்காம இருக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். எப்பவும் நீங்கள் வந்து எந்த மாரி பண்ணுறதுக்கும் இந்த மாரி பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இல்லை நீங்கள் நம்ம ஒரு ரெண்டு அழாக்குக்கு நான் வந்து அரை அழாக்கு போட்டிருக்கேன், ஒரு அழாக்கு கால் அழாக்கு உளுத்தம்பருப்பு கணக்கு வச்சு. இல்லை உங்களுக்கு வேண்டான்னு தோணிச்சுன்னா இன்னும் கூட நீங்கள் அளவை குறைச்சிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு போட்டேன்னா நல்லா இருக்கும். இதுக்கு சாம்பாரோ சட்னியோ இல்லை மத்தியானம் பண்ணின கூட்டு கீட்டு இல்லை ரசம் வண்டி இந்த மாதிரி எதுவும் இருந்ததுன்னா அதை தொட்டுண்டு நீங்கள் சாப்பிட்டுடலாம். ஆனால் என்ன பண்ணணும், நீங்கள் நைட்டு பண்ணணும் ஒரு ஏழு மணிக்கெலாம் சாப்பிடணும்னு நினச்சேன்னா ஒரு நாலு மணிக்கு இந்த மாதிரி உப்புமாவை கலரி ஆற வச்சு வச்சுடுங்கோ. நீங்கள் சாப்பிடணும்னு நினைக்கிற நேரத்துக்கு உருண்டையை பிடிச்சி வச்சுன்னா ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் பிடிக்கிற உருண்டைக்கு தகுந்தாப்புல வேகும். இது நல்லா கெட்டியாகி வரட்டும், பார்ப்போம். வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு இட்லி உப்புமா பண்ண போறோம். இல்லைன்னா உப்புமா இட்லி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், பேர் நம்ம வச்சுக்கிறது தான். இது ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு நீங்க இப்ப நான் என்ன பண்ணேன்னா இதை செஞ்சுட்டே நான் சொல்லிடுறேன். ஒன்று மிஷின்ல அரிசியை உடச்சிக்கோங்க. அதில் கொஞ்சம் ஒரு அழாக்குன்னா ஒரு கால் அழாக்கு துவரம்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுண்டு ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் இது மிஷின் மிஷினில் உடச்சாலும் சரி, கொஞ்சமாக இருந்தால் மிக்சியில் உடச்சிக்கோங்க. இதில் நான் தட்டில் நல்லெண்ணெய் விட்டு தடவின்னு இருக்கேன்.
இது பண்ணிட்டு மிக்சியில் நீங்கள் வந்து இங்கே இல்லை அப்படின்னா வெறும் அரிசியை கரைஞ்சி உணர்த்திட்டு மிஷினில் அரைச்சி ரவை உப்புமா ரவைக்கு உடைக்கிற மாதிரி உடச்சி கொடுக்க சொல்லி உடச்சின்னு வந்துட்டு நீங்கள் மிக்சியில் துவரம் பருப்பு மிளகு ஜீரகத்தை பொடி பண்ணி மிக்ஸ் பண்ணாலும் பண்ணிக்கோங்க, நம்ம சௌரியம் தான். அதுமாரி பண்ணிட்டு இல்லை நொய் இருந்தால் நொய் கூட அரிசி நொய் இருந்தால் அரிசி நொய்யிலையும் பண்ணலாம். கடுகு தாளிச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க, நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, இல்லை தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க, இல்லை உங்ககிட்ட இருக்கிற குக்கிங் ஆயிலை விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, பச்சை மிளகாய், வரமிளகாய், பெருங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிண்டு அதுக்கப்புறம் ஒன்றுக்கு ரெண்டு பங்கு ரெண்டரை பங்கு உங்கள் அரிசியுடைய குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ஜலத்தை விட்டு நல்லா கொதிச்ச உடனே உப்பா போடுங்க. இப்போ நீங்கள் பெருங்காயம் கட்டி போட்டிருந்தீங்கன்னா பரவாயில்லை, இல்லை பெருங்காயம் பவுட்ரு போடணும், பெருங்காயம் ஜலம் விடணும்னா இந்த சமயத்தில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தேங்காய் துருவி வச்ச தேங்காயை நல்லா ஒரு கை அளவுக்கு, ஒரு அழாக்குன்னா நல்லா ஒரு கை அளவுக்கு தேங்காய் துருவலை போட்டு நல்லா கொதி வந்த உடனே நம்ம பண்ணி வச்சிருக்கிற இந்த உப்புமா ரவையை கொட்டி நல்லா கிளறிடணும். கிளறி இந்த மாரி பக்குவத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்த உடனே இந்த மாரி இட்லி தட்டுல எண்ணெயை தடவிண்டு இப்போ நம்ம என்ன பண்றோம்னா அதுக்குள்ள இந்த இட்லி பானையை ஜலம் விட்டு நல்லா சுட வச்சிருக்கேன். நீங்க இட்லி வாக்கிறதா இருந்தாலும் எது பண்றதா இருந்தாலும் முதல்ல இட்லி பானையில ஜலத்தை வச்சு சுட வச்சு நுடுங்கோ. இப்போ நீங்க என்ன பண்றீங்க, இந்த கிளறி வச்சிருக்கேன் இல்லையா, இந்த இதை வந்து இந்த ரவையை இதுல நான் ஒண்ணு சொல்ல மறந்து போயிட்டேன். இது வந்து மென்னிய பிடிக்கும் அந்த மாதிரி உப்புமா கிளறினா, அதனால ஒரு அழாக்கு கால் அழாக்கு உளுத்தம் பருப்பை ஊற வச்சு நல்லா மிக்சியில அரைச்சி இந்த ஜலம் கொதிக்கும் போது உப்புமா ரவை கொட்டுறதுக்கு முன்னாடி இந்த ரவையை அந்த உளுத்தம் பருப்பை அரைச்ச பேஸ்ட்டை அதில் நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் உப்புமா ரவையை கொட்டி இந்த மாரி கிளறி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிளறினாக்கா இது வந்து உங்களுக்கு நல்லா வரும். இந்த இந்த மாரி பண்ணினேன்னா இது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு நான் வந்து இந்த கரண்டினால எடுத்து இந்த இந்த மாரி இட்லி பண்ண போறேன். சில பேர் இதை வந்து பிடிக்கொட்டை பிடி கொழக்கட்டை மாரி அந்த மாரி ஆற வச்சு அந்த மாரியும் பண்ணுவா, இல்லை இதை வந்து உப்புமா கொழக்கட்டைன்னு சொல்லுவா, அந்த மாரியும் பண்ணலாம். நீங்க ஆற வச்சுட்டேன்னா அந்த மாரியும் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாரி பண்றது இது ஒரு மெத்தடு. ஆற வச்சு உப்புமா கொழக்கட்டை மாரியும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம்.
இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ ஜலம் கொதிக்கிறது. இந்த தட்டை வந்து ஆர்டர் பிரகாரம் வச்சுன்னு விடுங்கோ. நான் இதை வைக்கணும் அடியில். இதை வச்சுட்டு வச்சு ஒரு இருபது நிமிஷம் இதை வேக விட்டேன்னா நல்லா வெந்துடும். இது வெந்து வரட்டும், பார்ப்போம்.
அதனால
இப்போ நம்ம இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்துடுவோம். இது வந்து உடனே தட்டுலேருந்து எடுத்துடலாம். நம்ம இட்லி மாரி ஒரு செகண்ட் ஆகணும் அப்படிங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. இது உடனே எடுத்துடலாம். அவ்வளோதான், இது ஆயிடுத்து. இப்போ இதை வந்து இந்த மாரி ஒரு ஜலத்தை வச்சுண்டு இந்த மாரி ஒரு தட்டில் எடுத்துன்னு விடுவோம் நம்ம.
எங்கே நீங்க எங்கே நீங்க?
இந்த மாரி கொஞ்சம் ஒரு ஒரு செகண்டு சூடு ஆறினதுக்கு அப்புறம் எடுத்துடனா நல்லா வரும் ஷேப்பு. ஒரு செகண்ட் ஆறணும், அவ்வளோதான். இது டபுள் பாயிலிங் ஃபுட்டுங்கிறது நல்லா இருக்குது. நம்ம ரெண்டாவது இதில் நம்ம உளுந்து வேறு போட்டிருக்கோம். அதனால சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு சாஃப்டாக நல்லா இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கெல்லாம் எதுவும் வேணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எதை வேணாலும் தொட்டுக்கலாம். இது கொஞ்சம் சூடு ஆறி எடுத்துன்னா நல்லா எடுக்கலாம், நல்லா வரும். நல்லா கொதிக்கிறது. இந்த மாரி எடுத்துக்கோங்க. இது டபுள் பாயிலிங் பண்ணதுனால ஈஸி டு டைஜ டைஜஷன் ஆகிடும் உங்களுக்கு. இது டேஸ்ட் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் உளுந்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.